ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. கீதை கூறும் யோகங்கள் மூணா ஐந்தாவது பகுதி, பேஜ் நம்பர் த்ரீ ஒன் டூலேருந்து த்ரீ ஒன் ஃபோர் வரலும் எடுத்துட்டுருக்கேன். அனாதி காலமாக இந்த வேதோக்தமான ஒரு வழியை நம்ம நாடு வந்து பின்பற்றின்னு வரோம், ஃபாலோ பண்ணின்னு வரோம், பின்பற்றின்னு வரோம். அதுக்கு தான் சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லி இந்த வேதத்தினுடைய அக்கார்டன்ஸாக இருக்கிறதுனால தான் அது வைதீக மதம்னு சொல்லப்படுறது. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் அது வந்து இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படிலாம் வரும்போச்சு அது ஹிந்து மதமாக மாறிது அப்படின்னு சொல்கிறார். ஸோ நம்மளுடைய சனாதன தர்மத்தினுடைய ஹிந்து மதத்தினுடைய ஆதார நூல்கள்னு சொல்லப்படக்கூடியதில் வந்து இந்த மாதிரி வந்து மதத்துக்கு பெயர் இல்லாத மதம்னு நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. நம்ம மதத்துக்கு இந்து மதம் சனாதன தர்மம்ங்கிற பெயர்லாம் ஒன்றுமே நேமே ஒன்றுமே கிடையாது. அந்த வேதம் சொல்லக்கூடிய வழியில் போகக்கூடிய ஒரு தர்மம் அதுதான் பேராக இருந்தது. பெயர் இல்லாத மதம் ஆக்சுவலி, அதாவது வேதோக்தமான வழியில் நம்ம போயிட்டு இருந்தோம், அவ்வளோதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்னன்னா அனாதி காலத்துலேருந்து இந்த ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால அந்த வேதங்கள் வகுத்துள்ள அந்த சனாதன தர்மத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க்கம் சொல்லப்பட்டிருக்கு. பிரவிற்த்தி மார்க்கம், நிவர்த்தி மார்க்கம்னு சொல்லக்கூடிய ரெண்டு மார்க்கங்கள் நம்மளுடைய வைதிக மதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னா உலக வாழ்க்கையை வந்து நல்ல விதமாக தர்மமாக அதை நடத்துகிற போச்சு அதுக்கு பேர் பிரவிற்த்தி மார்க்கம். நம்ம பண்ண நம்ம நித்தியபடி நம்ம பண்ணக்கூடிய கர்மானுஷ்டானங்களை எல்லாம் நல்லபடியாக பண்ணிட்டு இதெல்லாம் தர்மானுஷ்டானங்கள் எல்லாம் பண்ணிட்டு வரும்போச்சு நம்மளுடைய உலக வாழ்க்கை அதுக்கு பேர் பிரவிற்த்தி மார்க்கம் அப்படின்னு பேர். இந்த லோக வாழ்க்கையிலிருந்து விலகி கடவுளோட பரமாத்மாவோட ஐக்கியமாகி இந்த ஜனன மரணம்லிருந்து விடுதலையாகக்கூடியது நிவர்த்தி மார்க்கம் அப்படின்னு ரெண்டு மார்க்கம். ஸோ பிரவிற்த்தி மார்க்கம்ங்கிறது நம்ம இந்த மாய சம்சார உலகத்தில் வாழ்ந்துன்னு இருப்போம். ஆனால் நம்மளுடைய கர்ம அனுஷ்டானங்களையும் வைதிகம்ல வேதோக்தமான சொல்லக்கூடிய வழியில் நம்ம போயின்னு இருப்போம். நிவர்த்தி மார்க்கம் அப்படிங்கிறது இதிலிருந்து நிவர்த்தி ஆகுது, இந்த மாயை வலையிலிருந்து பரமாத்மாவோட ஐக்கியமாகலாம். அப்போ ஜனன மரணம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்குது. அதை அடையிறது தானே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லையா? மனசை கட்டுப்படுத்திட்டு இந்த மாய வலையிலேருந்து பிரபஞ்சத்திலிருந்து பரமாத்மாவோட சேரக்கூடிய ஒரு மோன நிலைக்கு நம்மளுக்கு வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்கு தான் அந்த மனுஷ ஜென்மத்தை கொடுத்து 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 இந்த மாதிரி நம்மளை பண்ண வைக்கிறார். பகவத்கீதையில் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுறார் இல்லையா, அதில் வந்து மூன்று விதமான யோகங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பதினெட்டு சாப்டர்ஸாக பகவத்கீதையை பிரிக்கிறோம் இல்லையா, அது மெயினாக வந்து ஒரு மூன்று யோகங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஈச் அண்ட் எவ்ரி யோகம் பார்த்தோம்னா ஒவ்வொரு விஷயத்தை பற்றி சொல்லக்கூடியது. சாங்கிய யோகம், கர்ம யோகம், பக்தி யோகம் அப்படின்னு மூன்று பிரதா பிரதானமாக இருக்கக்கூடியது. அப்பார்ட் ஃப்ரம் this தியான யோகம், ராஜவித்ய ராஜகுஹ்ய யோகம், விபூதி யோகம், புருஷோத்தம யோகம்னு சப்டிவிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. என்னன்னா மெயினாக இந்த கர்ம யோகம், அதில் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து இந்த பிரவிற்த்தி மார்க்கத்தையும் நிவிருத்தி மார்க்கத்தையும் பற்றி நிறையா மென்ஷன் பண்ணுறார். அதாவது பிரவிற்த்தி மார்க்கம்னா நான் சொன்னேன் இல்லையா, நம்ம பண்ணக்கூடிய கர்மானுஷ்டானங்கள் பண்ணிட்டு லோக வாழ்க்கையை நடத்துறது. நிவிருத்தி அப்படின்னா பரமாத்மாவோட ஐக்கியமாகக்கூடிய ஒரு நிலைமை. அந்த பகவத்கீதையில் கர்மயோகம்ங்கிற யோகத்தில் வந்து இந்த பிரவிற்த்தி நிவர்த்தியை பற்றி பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார். சரி, இப்போது ஹெட்டிங்கே என்ன, கீதை கூறும் யோகங்கள் தான் இல்லையா. இந்த அர்ஜுனனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற போச்சு விஷாத யோகம் அப்படின்னு இந்த முதல் அத்தியாயத்துக்கு பெயரிடப்பட்டிருக்கு. அதாவது அர்ஜுனனுக்கு வந்து ஒரு மனக்குழப்பம் ஏற்படுறது. அந்த மனக்குழப்பத்தை பேஸ் பண்ணி தான் விஷாத யோகம்னே அந்த அத்தியாயத்துக்கு பெயர் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உடனே ஒரு கேள்வி எழுப்புறா எல்லாரும், பகவான் கிருஷ்ணர் வந்து அட்வைஸ் தானே பண்ணிகிட்டே இருந்தார். அவர் வந்து சாப்டர் சாப்டராக பிரித்து இதுக்கு வந்து இந்த மார்க்கம், இந்த இதுக்கு பெயர் இது, யோகத்துக்கு பெயர் இது அப்படின்னு அவராக வச்சார். அவர் பாட்டு கண்டினியூஸாக அட்வைஸ் அதானே பண்ணிட்டு இருந்தார். கிருஷ்ணர் சொல்லலைன்னா என்ன, அவருடைய அம்சமாக இருக்கக்கூடிய வியாச பகவான் தானே தொகுத்து வழங்கியிருக்கார். ஸோ அவர் வாயிலேருந்து வருதும் என்னது, பகவான் வாயிலேருந்து வர்றதும் ஒன்று தானே இல்லையா? அவர் தானே நம்மளுக்கு வழி வகுத்து கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கிற போறச்சே அந்த இவர் வாட்டு கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்கார், எப்படி இது மாதிரி சாப்டர் பிரிக்கிறார்ன்ற டவுட் நம்மளுக்கு தேவையில்லை. சரி, அப்போ என்ன ஆகுது, விஷாத யோகத்தை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த விஷாதம் அப்படிங்கிறது என்னது, மனக்குழப்பம். அப்போ ஏன் வந்து இந்த விஷாத யோகம்னு பேர் வந்தது, அதனால் அர்ஜுனுக்கு வந்து என்ன ஏற்பட்டது, நாளை தொடர்தில் நம்ம பார்க்கலாம்.